இன்றைக்கி பல பெற்றோருடைய நிலைமை என்னென்னா, என்னத்தை தின்னா பித்தம் தெளியும், எப்படியாவது எங்கள் குழந்தைய படிக்க வச்சிடணும், எப்படியாவது என் குழந்தைய நான் டாக்டர் ஆக்கிடணும், இன்ஜினியர் ஆக்கிடணும், ஐஐடியில் சேர்த்துடணும். ஒரு மூலதனமாக வைத்துக்கொண்டு கோச்சிங் சென்டர் ஸ்கூலுக்குள்ளேயே வச்சு எல்லாருமே பண்ணுறாங்கன்னு சொல்லலை, ஸ்கூலுக்குள்ளே கோச்சிங் பண்ணக்கூடாது, கோச்சிங் சென்டர் இருக்கக்கூடாதுன்னு தான் சிபிஎஸ்சி கைட்லைன்ஸே சொல்லுது. என் அன்பார்ந்தவர்களே, வானமே இல்லை அறக்கட்டளையின் சார்பில் இந்த பெற்றோர் கல்வி இயக்கத்தை நாங்கள் போட்டுட்டு வரோம். There are two areas we are concentrating. One, difficulties faced by parents and students in scoring mark. Mark வாங்க முடியல, அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்ற அறிவுரைகள், கைடன்ஸ், மென்டரிங், அது ஒரு போர்ஷன். அதுக்கு விட ஈக்குவலாக இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் என்னென்னா, பெற்றோர்களுக்கு சரியான தெளிவு, கிளாரிஃபிகேஷன், சரியான இன்ஃபர்மேஷன் கொடுப்பது. அதில் இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு தகவல் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். நிறைய மேனேஜ்மெண்ட், ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டில் உள்ளே என்ன நடக்குதுன்னே தெரியாத ஒரு நிலையில் இருக்காங்க. அதுக்கு செக் வச்சுருக்காங்க C B S E rules, state board rules. என்னென்னா, என்ன நடந்தாலும் அதில் வெளிப்படைத்தன்மை இருக்கணும், டிரான்ஸ்பரன்சி இருக்கணும். ஏனென்றால் ட்ரஸ்ட்டுகள் ஸ்கூல் நடத்தினா கூட ஸ்கூலு ட்ரஸ்ட்டுக்கு சொந்தம் இல்லை. The trustees are not the owner of the school. So the purpose of a school promoted by a trust is to give service in a non-profiteering way. அதில் முக்கியமான ஒரு அமைப்பு என்னென்னா பிடிஏ, பேரண்ட் டீச்சர்ஸ் அசோசியேஷன். என்ன ஆயிடுது பல பள்ளிக்கூடங்களில் அப்படின்னா, அந்த பிடிஏல தனக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் மாத்திரம் வச்சுக்கிறது. ஸ்டூடெண்ட் படிச்சுட்டு போயிட்டுருப்பார், ஆனால் அந்த பேரண்ட் இன்னும் கண்டினியூ ஆவார். நேற்றுக்கு மதுரை ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட், ஒரு முக்கியமான ஜட்ஜ்மெண்ட் இன்னைக்கு தினமலரில் வந்திருக்கு. நான் மேலே டிஸ்பிளே பண்ணுறேன். பள்ளி மாணவர்களின் பெற்றோரே பிடிஏ பதவிக்கு தகுதியானவர்கள். இப்போ யார் படிச்சுட்டு இருக்காங்களோ அவங்க பேரண்ட்ஸ் தான். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா நேராக பள்ளி நிர்வாகத்தை அணுகி நம்ம பள்ளிக்கூடத்தில் யார் யாருங்க பிடிஏ மெம்பர்ஸ்னு கேளுங்க. அதில் ஒரு கோட்டாவே வச்சுருக்காங்க. இந்தந்த ஏரியாவில் எங்கே அவங்க ரெப்ரசன்ட் பண்ணலாம், சிபிஎஸ்சி பொறுத்த வரையில், ஸ்டேட் போர்டு பொறுத்த வரையில்.
So that is a very important body. உங்களுக்கு ஃபீஸ் அதிகமாக இருக்கா, சரியாக டீச்சர் சொல்லிக் கொடுக்க மாட்டேன்றாங்களா, இல்லை ஏதாவது நியாயம் கிடைக்கலையா, இந்த பிடிஏ மூலமாக நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கேட்க முடியும். டிஓ சிஓ இந்த பிடிஏ நடந்துதா என்று பார்த்து அதில் கையெழுத்து போடணும். So the parents are not helpless. So this is the latest judgment of the High Court of Madurai, Madras High Court India branch. ரெண்டாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இன்றைக்கி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்திருக்கு. அதை நான் மேலே டிஸ்பிளே பண்ணுறேன். இதில் என்ன சொல்லுது? Centre plan stricter coaching rules, stronger role for schools. Coaching centre இது என்ன சொல்லுது? கோச்சிங் சென்டர் ஒரு பேரலல் பிஸ்னஸ் ஆகிடுது, அன்கண்ட்ரோல்டாக போயிடுது. அண்மையில் ஒரு பதிவு போட்டிருந்தேன். Government of India Ministry of H R has given some clear guidelines. எப்படி கோச்சிங் சென்டர் நடத்தணும், எப்படி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணணும், எவ்வளோ மணி நேரம் தான் கோச்சிங் எடுக்க முடியும், ஃபால்ஸ் ப்ராமிசஸ் கொடுக்கக்கூடாது, டிரான்ஸ்பரன்சி இருக்கணும், எல்லாம் இப்போது ரூலாக வரப்போகுது. எங்கள் ஸ்கூலில் சேர்த்துடுங்க, ஆறாம் கிளாஸ்லேருந்தே அவங்கள நான் நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறேன், ஐஐடிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறேன், ஃபவுண்டேஷன் ப்ரோக்ராம் கொடுக்குறேன், ஸ்கூல் ஃபீ தனியாக கட்டிடுங்க, இது தனியாக கட்டிடுங்க. கட்டினதுக்கு அப்புறம் no accountability. So the government is coming out with very clear guidelines. இதுதான் நான் ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி போட்டிருந்தேன். பதினெட்டு வயசுக்கு குறைஞ்சி ஒரு ஸ்டூடெண்ட்டை கோச்சிங் சென்டருக்கு சேர்த்துக்க கூடாது. Go through the paper very clearly. எதனால் இந்த பதிவு நான் போடுறேன் அப்படின்னா, இன்றைக்கி பல பெற்றோருடைய நிலைமை என்னென்னா, என்னத்தை தின்னா பித்தம் தெளியும், எப்படியாவது எங்கள் குழந்தைய படிக்க வச்சிடணும், எப்படியாவது என் குழந்தைய நான் டாக்டர் ஆக்கிடணும், இன்ஜினியர் ஆக்கிடணும், ஐஐடியில் சேர்த்துடணும், இந்த எப்படியாவது அப்படி இருக்குல்ல, அதை வந்து ஒரு மூலதனமாக வைத்துக்கொண்டு கோச்சிங் சென்டர் ஸ்கூலுக்குள்ளேயே வச்சு எல்லாருமே பண்ணுறாங்கன்னு சொல்லலை, ஸ்கூலுக்குள்ளே கோச்சிங் பண்ணக்கூடாது, கோச்சிங் சென்டர் இருக்கக்கூடாதுன்னு தான் சிபிஎஸ்சி கைட்லைன்ஸே சொல்லுது. So my dear parents, these are the two important announcement, two important news item today. If you have any clarification on this, go through the newspaper. உங்களுக்கு படிப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது அஹ், விளக்கங்கள் தேவைன்னா மேலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போகுது. You can send a message, WhatsApp message, please don't telephone. I will try to cover it in the next episode. Sum and substance is, parents are not helpless. Government is very serious to protecting the interest of the parents and students. All the best. அடுத்த எபிசோடில் பார்ப்போம்.